நண்பர்களே, இந்த உலகத்தில் இரண்டு விதமான மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒருவர் வெளிப்படையாக காட்சிப்படுத்துவோர், மற்றொருவர் அமைதியாக வரலாற்றை எழுதுவோர். சாணக்கியர் கூறியதாவது: நீங்கள் உங்களின் முன்னேற்றத்தை எல்லோரிடமும் வெளிப்படையாகச் சொல்லினால் மக்கள் உங்களின் பாதையை தடுக்கத் தொடங்குவார்கள். ஆகையால் உண்மையான ஞானி யார் என்றால், அவர் எந்த குழப்பமுமின்றி அமைதியாகத் தம் வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றியை அடைவதே. இன்றைய காலம் சத்தமிடுவோருடைய காலமல்ல. இன்றைய காலம் அமைதியாக சாதிப்போருடைய காலம். அவர்கள் எதையும் சொல்லாமல் விளையாட்டின் விதியையே மாற்றிவிடுகிறார்கள். இதுவே சாணக்கிய நீதியின் அந்த மறைந்த ரகசியம். இன்று அதை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த உரை தம் வாழ்க்கையில் பெரியதாக ஏதாவது செய்ய விரும்புகிறவர்களுக்காக, மற்றவர்களை விட முன்னேற நினைப்பவர்களுக்காக, ஆனால் தாம் என்ன செய்கிறோம் என்பதை யாரிடமும் வெளிப்படுத்த விரும்பாதவர்களுக்காக. ஏனெனில் நினைவில் கொள்ளுங்கள், உலகம் உங்களை ஆதரிப்பது நீங்கள் அவர்களது நிலைக்கு இருக்கும் வரை மட்டுமே. ஆனால் நீங்கள் அவர்களை விட மேலே உயரத் தொடங்கினால் அங்கிருந்தே பொறாமை பிறக்கிறது. இப்போது கேள்வி, அந்த ஏழு காரியங்கள் எவை? அவற்றை நீங்கள் அமைதியாகச் செய்யத் தொடங்கினால் இன்று உங்களை விடச் சிறப்பாகத் தோன்றும் அனைவரையும் நீங்க விட முன்னேறி விடுவீர்கள். இந்த உரை உங்களுக்கு சாணக்கியரின் சிந்தனையை வெளிப்படுத்தும். அந்த சிந்தனையை நவீன வாழ்க்கையில் எப்படி நடைமுறைப்படுத்துவது என்பதைச் சொல்வதோடு, ஒவ்வொரு வெற்றிகரமான மனிதரின் உள்ளத்திலும் இருக்கும் அந்த உண்மையான மனப்பாங்கையும் உங்களுக்கு அளிக்கும். எனவே நீங்களும் மற்றவர்களை விட முன்னேற விரும்பினால், ஆனால் எந்த சத்தமுமின்றி இந்த உரையை முடிவு வரை கவனியுங்கள். ஏனெனில் இப்போது நாம் தொடங்கப் போகிறோம். அமைதியாகச் செய்ய வேண்டிய அந்த ஏழு காரியங்கள், அவற்றை நீங்கள் செய்தால் ஆண்டுகளுக்கு மேல் மற்றவர்களை விட முன்னேறிச் செல்ல முடியும். வாருங்கள், தொடங்குவோம். முதல் காரியம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொரு சோலும் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடியது. முதல் காரியம், முதலில் உங்களை அப்படிப்பட்ட வலிமையுடன் ஆக்குங்கள். அப்போது மக்கள் உங்களை உதாசீனப்படுத்த முடியாது. ஆனால் நீங்கள் அமைதியாக பலவீனமாகத் தோன்றினால் மக்கள் உங்களை அடக்கிச் செல்வார்கள். ஆபத்தானவனாகத் தோன்றினால் அதே மக்கள் உங்களின் பின்னால் நடப்பார்கள். சாணக்கியர் கூறுகிறார், உங்களின் முதல் கடமை உங்களை வலிமையுடன் ஆக்குவது. ஆனால் அந்த வலிமை என்பதன் அர்த்தம் தசைகள் மட்டுமல்ல. உண்மையான வலிமை மனதின் உறுதி, உணர்ச்சிகளின் கட்டுப்பாடு மற்றும் ஒழுக்கம். உண்மையான மாற்றம் எப்போது தொடங்குகிறது? நீங்கள் உடனடியாக எதிர்வினை கொடுப்பதை நிறுத்தி சிந்தித்து பதிலளிக்க கற்றுக்கொண்டபோது. யாராவது உங்களைப் பற்றி ஏதாவது சொன்னால் நீங்கள் சிரித்தபடி உங்களின் பணியில் ஈடுபடத் தெரிந்தபோது. உலகம் கவனிக்காவிட்டாலும் நீங்கள் அமைதியாக உங்களின் வளர்ச்சியில் ஈடுபட்டு இருக்கும்போது. சாணக்கியர் சொல்கிறார், உங்களின் விளைவுகளாலேயே உலகத்துக்கு பதில் கொடுங்கள். உங்களிடம் காட்டுவதற்கு ஏதாவது இருக்கும்போது மட்டுமே உலகம் உங்களை ஏற்றுக்கொள்ளும்.
அமைதியாக வலிமையுடன் இருப்பது எப்படி? ஒவ்வொரு நாளும் குறைந்தது முப்பது நிமிடம் தனியாக அமருங்கள், எந்தத் தடங்கலும் இன்றி. பின்னர் சிந்தியுங்கள். எதில் நான் மேம்படலாம்? ஒவ்வொரு நாளும் உங்களையே கேளுங்கள். நேற்றைய என்னை விட இன்று ஒரு சதவீதம் மேம்பட நான் என்ன செய்யலாம்? மக்களிடம் நீங்கள் என்ன கற்றுக்கொண்டீர்கள் என்று சொல்லாதீர்கள். நேரடியாக முடிவை மட்டும் காட்டுங்கள். உணர்ச்சிகளை கவனித்து புரிந்து கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் அதற்கு உடனடியாக பதிலளிக்க வேண்டாம். ஒரு கதை. ஒரு இளைஞன் தன் வேலை விட்டு அமைதியாக குறிமுறை கோடிங் கற்றுக்கொள்ளத் தொடங்கினான். யாருக்கும் தெரியாது. இரண்டு ஆண்டுகள் நண்பர்கள் இல்லை, விருந்துகள் இல்லை, சமூக வலைப்பின்னல் புதுப்பிப்புகள் இல்லை. மூன்றாம் ஆண்டில் இருபது இலட்சம் சம்பளமுடைய தொலைதூர வேலை பெற்றான், யாருக்கும் சொல்லாமல். அப்பொழுது மக்கள் கேட்டார்கள், நீ எப்போ இதையெல்லாம் கற்றுக்கொண்டாய்? அவன் சொன்ன ஒரே வார்த்தை, நீங்கள் அனைவரும் ஸ்க்ரோல் செய்து கொண்டிருந்த போது நான் அமைதியாக கற்றுக்கொண்டிருந்தேன். இரண்டாம் காரியம், உங்களின் அடுத்த படியை யாரிடமும் கூறாதீர்கள். அதை வெளிப்படுத்தாமல் அமைதியாக நடைபோடத் தொடங்குங்கள். ஏனெனில் அதிகமாகப் பேசுகிறவர்கள் குறைவாகச் செய்கின்றனர். ஆனால் அமைதியாக இருப்பவர்கள்தான் வரலாற்றை உருவாக்குகின்றனர். சாணக்கியர் கூறுகிறார், நீங்கள் கவனித்திருப்பீர்கள், எப்போது நீங்கள் யாரிடமாவது நான் இதைச் செய்யப் போகிறேன் என்று சொல்வீர்களோ, மக்கள் இரண்டு விஷயங்களையே செய்வார்கள். அல்லது உங்களை தள்ளுபடி செய்வார்கள், நீ அதைச் செய்ய முடியாது என்று. அல்லது உங்கள் எண்ணத்தையே பின்பற்றி தாங்களே செய்து விடுவார்கள். அதனால் அமைதியாக இருங்கள், செய்து முடித்து விடுங்கள். நீங்கள் புதிய தொழில் தொடங்குகிறீர்கள் எனவும், நீங்கள் ஒரு திறமையில் தினமும் பயிற்சி செய்து வருகிறீர்கள் எனவும், உங்கள் மனம் மற்றும் உடலின் மேல் அமைதியாக உழைக்கிறீர்கள் எனவும் அதை யாரும் அறியத் தேவையில்லை. உலகம் காண வேண்டியது நீங்கள் முழுமையாகத் தயாரான பின்தான். அரைமுறையான திட்டங்களை வெளிப்படுத்தாதீர்கள். ஏனெனில் அவை மக்களைச் சிரிக்க வைக்கும். ஆனால் உறுதியான விளைவுகள் அவை அவர்களின் மனதில் பொறாமையை ஏற்படுத்தும். இந்த கொள்கையை எப்படி நடைமுறைப்படுத்துவது? உங்கள் குறிக்கோள்களை உங்கள் தினசரி பதிவேட்டில் எழுதுங்கள், மற்றவர்களின் மனதில் அல்ல. அமைதியாகவே செயல்களைத் தொடங்குங்கள். விளைவுகள் வரும்போது அவை தாமாகவே பேசும். உங்கள் மனதில் சந்தேகம் விதைக்கும் மனிதர்களை தூரப்படுத்துங்கள். சாணக்கியர் பாணியில் ஒரு எச்சரிக்கை. நீங்கள் உங்கள் படிகளை சத்தமாக ஆக்கினால் மக்கள் உங்கள் வெற்றியையே ஒரு சத்தமாக மாற்றி உங்களுக்கே எதிராக பயன்படுத்துவார்கள். உண்மை என்ன? உங்களை தள்ளுபடி செய்பவர்கள் ஒருபோதும் நீங்கள் அவர்களை விட உயர்ந்திட வேண்டாம் என்று நினைப்பவர்கள். மறைமுகமாக உங்களை நகலெடுப்பவர்கள் உங்களை மதிப்பதில்லை. அவர்கள் உங்களின் சிந்தனைகளையே திருடுகின்றனர். மூன்றாம் காரியம், ஒவ்வொரு நாளும் உங்களை உங்கள் முந்தைய உருவத்தை விட மேம்படுத்துங்கள். மற்றவர்களோடு அல்ல, உங்களோடுதான் போட்டி வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் நீங்கள் மற்றவர்களோடு மோதிக்கொண்டிருந்தால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் அதிலேயே கழிந்துவிடும். ஆனால் ஒவ்வொரு நாளும் உங்களையே வென்றிடக் கற்றுக்கொண்டால் ஒரு நாள் உண்மையான வெற்றியாளன் நீங்களாகிவிடுவீர்கள். சாணக்யர் கூறுகிறார், இன்றைய மிகப்பெரிய தவறு என்னவெனில், நீங்கள் தினமும் இன்ஸ்டாகிராம், யூடியூப் அல்லது சுற்றியுள்ளவர்களை பார்த்து நான் பின்தங்கிவிட்டேன் என்று நினைத்துக் கொள்வது. ஆனால் நீங்கள் மறந்துவிடுகிறீர்கள். உண்மையான போட்டி என்ன? நான் நேற்றிருந்ததை விட இன்று எவ்வளவு மேம்பட்டுள்ளேன்? அதுதான். மக்களை பார்த்து தங்களை அளந்தால் மனக்கசப்பும் வெறுப்பும் மட்டுமே வரும். இந்த கொள்கையை எப்படி நடைமுறைப்படுத்துவது? ஒவ்வொரு காலை கண்ணாடியில் உங்களை பார்த்து சொல்லுங்கள், இன்றைய நான் நேற்றைய என்னை விட மேம்பட்டவனாக இருப்பேன். ஒவ்வொரு நாளும் ஒரு கெட்ட பழக்கத்தை சிறிதளவாவது குறையுங்கள். அதிகமாக சிந்திப்பது, முடிவில்லாமல் ஸ்க்ரோல் செய்வது, மற்றவர்களை குற்றம் சொல்லுவது போன்றவை. நீங்கள் மதிப்பீடு செய்ய வேண்டியதில்லை. வளர்ச்சியை மட்டும் பதிவு செய்து பாருங்கள். ஒரு கதை. ஒரு இளைஞன் தினமும் இரவில் ஒரு வரியை எழுதியான். இன்று நான் என்னை விட எவ்வளவு வெற்றி பெற்றேன்? ஒரு வருட முடிவில் பார்த்தான். அவன் தன் உடல் எடை, மன அழுத்தம், தொலைபேசி பழக்கம், அவனது நண்பர் வட்டம் எல்லாம் மாறிவிட்டது. அது கூட எந்த குழப்பமுமின்றி யாரிடமும் சொல்லாமல் அமைதியாக நடந்தது. நான்காம் காரியம், உங்கள் தோல்விகளை மறைத்து விடாதீர்கள். அவற்றை அமைதியாக வெற்றியாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஏனெனில் தோல்வியை பயப்படுகிறவர்கள் ஒருபோதும் வெற்றி பெற மாட்டார்கள். ஆனால் தோல்வியையே எரிபொருளாக்குகிறவர்கள் தீயாகி எரிகின்றனர். சாணக்கியர் கூறுகிறார், யாராவது தோல்வியுற்றால் மக்கள் எப்படி பழகுகிறார்கள் என்று பார்த்திருக்கிறீர்களா? அவர்களை பரிகசிப்பார்கள், பாசாங்கான இரக்கத்தைச் சொல்வார்கள் அல்லது வேண்டாத அறிவுரைகளை வழங்குவார்கள். ஆனால் உண்மையான வலியை யாருக்கும் தெரியாது. ஆகவே நீங்கள் தோல்வியுற்றால் சத்தம் போடாதீர்கள். அமைதியாக எழுந்து மீண்டும் வருவதற்கான ஆயத்தத்தைச் செய்யுங்கள். தோல்வியை அமைதியான வெற்றியாக மாற்றுவது எப்படி? உங்களின் தோல்விகளை பொதுவாக வெளிப்படுத்த வேண்டாம். அமைதியாக கற்றுக்கொண்டு திட்டமிடுங்கள். தவறுகளை ஆராயுங்கள். நான் எங்கு தவறினேன், எந்த மனப்பாங்கில் சிக்கினேன் என்று. ஒரு சிறிய தினசரி முறையை உருவாக்குங்கள். அது உடல் நலம், தொழில் அல்லது தனிப்பட்ட முன்னேற்றம் எதுவாக இருந்தாலும் சரி. சாணக்யர் கூறுகிறார், தோல்வியை பயப்படாதவனை வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. மீளுருவாக்கத்தின் காவலன். நீங்கள் அமைதியாக உங்கள் காயங்களை ஆற்றிக்கொண்டால் உங்கள் வேதனை வலிமையாய் மாறும். உலகத்திலிருந்து மறைந்து பயிற்சி செய்தால் உங்கள் மீளுருவாக்கம் மிகவும் ஆபத்தானதாக மாறும். ஒரு கதை.
ஒரு இளம் பெண் அரசுப் பணிக்கான தேர்வில் இரண்டு முறை தோல்வியுற்றாள். யாருக்கும் தெரியாது அவள் மீண்டும் முயற்சி செய்கிறாள் என்பதை. வீட்டினரே கூட அவள் விட்டுவிட்டாள் என்று நினைத்தார்கள். ஆனால் மூன்றாம் ஆண்டில் அவள் அமைதியாக இருபது பேருக்குள் இடம் பெற்றாள். மக்கள் கேட்டார்கள், நீ எப்போது மீண்டும் முயற்சி செய்தாய்? அவள் சொன்ன ஒரே வார்த்தை, நீங்கள் அனைவரும் வதந்தி பேசிக் கொண்டிருந்த போது நான் அமைதியாக பாடத்திட்டம் படித்துக் கொண்டிருந்தேன். ஐந்தாம் காரியம், உங்கள் செயலில் பெற்ற கௌரவத்தை யாரிடமும் கேட்க வேண்டாம். உங்கள் மதிப்பை இவ்வளவு உயர்த்துங்கள். அப்பொழுது மக்கள் தாமாகவே உங்கள் பெயரைச் சொல்வார்கள். ஏனெனில் தாமே தங்கள் புகழை பேசிக்கொள்ள வேண்டியவர் இன்னும் ஆரம்ப நிலையிலேயே உள்ளவர். ஆனால் பிறர் தாமாகவே புகழ்ந்து கொள்வதுதான் உண்மையான மகத்துவம். இன்றைய காலத்தில் ஒவ்வொருவரும் கௌரவத்தையே நாடுகின்றனர். நான் செய்தேன், நான் சொன்னேன், நான் தொடங்கினேன், எனக்கு ஏன் பாராட்டு கிடைக்கவில்லை என்று. ஆனால் சாணக்யர் கூறுகிறார், உலகம் ஒருவரை புரிந்து கொள்ளாத நிலை என்றால் அவர் இப்போது பல நிலைகளை தாண்டி செல்கிறார் என்பதே. அதாவது நீங்கள் உங்களின் மதிப்பை தாமே நிர்ணயிக்காமல் அமைதியாக மதிப்பை உருவாக்கினால் மக்கள் உங்களை தீவிரமாக கவனிக்க வேண்டிய நிலை ஏற்படும். அமைதியான நம்பகத்தன்மையின் உளவியல். நீங்கள் அமைதியாக உழைத்து விளைவுகளைத் தந்தால் உங்கள் மதிப்பு ஒரு பிராண்டு ஆகிவிடும். மக்கள் உங்களைப் பற்றிய செய்தியை நீங்கள் சொல்லாமலேயே பிறருக்கு சொல்லத் தொடங்குவார்கள். நீங்கள் அங்கீகாரம் தேடும் ஒருவராக அல்ல, மரியாதையை பெறுகிறவராக மாறுவீர்கள். இதனை எப்படி நடைமுறைப்படுத்துவது? ஒவ்வொரு பணியிலும் சிறந்த முறையை வெளிப்படுத்துங்கள். யாராவது கவனித்தாலோ இல்லையோ, நான் செய்தேன் என்று ஒருபோதும் சொல்ல வேண்டாம். அந்தப் பணியே பேசும். உங்கள் பணிக்கான கௌரவத்தை யாராவது தட்டிச் சென்றாலும் சிரித்தபடி அமைதியாக இருங்கள். ஏனெனில் ஒரு நாள் வரும், அப்போது மக்கள் தாமாகவே கேட்பார்கள், இந்த உண்மையான பணியைச் செய்தவர் யார் என்று. ஒரு உண்மை நிகழ்வு. ஒரு ஊழியர் அமைதியாக முழு திட்டத்தையும் தனியாக மேற்கொண்டார். அதற்கான கௌரவத்தை மேலாளர் எடுத்துக்கொண்டார். அவன் எதுவும் கூறவில்லை. மூன்று மாதங்கள் கழித்து வாடிக்கையாளர் தாமாகவே கேட்டார், எங்களுக்கு அந்த முந்தைய திட்டத்தைச் செய்த அந்த மனிதரைத் தான் வேண்டும். அன்றிலிருந்து அந்த ஊழியரின் மதிப்பு நிறுவனத்தில் புதிய நிலைக்கு உயர்ந்தது. சாணக்கியர் கூறுகிறார், தன்னை தானே நிரூபிக்க வேண்டியவர் இன்னும் தொடக்க நிலையில்தான் உள்ளார். ஆறாம் காரியம், மக்களை உங்கள் நோக்கங்களால் அல்ல, உங்கள் மாற்றங்களால் ஆச்சரியப்படுத்துங்கள். சிங்கம் தேவையில்லாமல் தாக்காது, ஆனால் தாக்கும்போது முழு காடே நடுங்கும். சாணக்கியர் கூறுகிறார், ஒவ்வொருவரும் தம் எதிர்காலத் திட்டங்களைப் பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் இதைச் செய்வேன், ஒரு நாள் பெரிய மனிதனாகி விடுவேன், நான் மாறிக்கொண்டிருக்கிறேன் என்று.
ஆனால் சாணக்கியர் கூறுகிறார், நீங்கள் உண்மையில் மாறிக்கொண்டிருக்கிறீர்களானால் பேசுவதை நிறுத்துங்கள். நீங்கள் சொல்ல விரும்புகிறவனாக இல்லாமல் அப்படிப்பட்டவராகவே ஆகுங்கள். உங்கள் புரட்சியை அறிவிக்க வேண்டாம், அப்படியே அந்த புரட்சியாக மாறுங்கள். உங்கள் மாற்றத்தை நிரூபிக்க வேண்டியதில்லை. ஏனெனில் நீங்கள் உண்மையில் மேம்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களானால் அது உங்கள் மனப்பாங்கில் வெளிப்படும். உங்கள் எதிர்வினைகள் அமைதியாக மாறிவிடும். உங்கள் முடிவுகள் தெளிவால் நிரம்பியிருக்கும். அப்பொழுது பேசத் தேவையில்லை. மக்களே தாமாகக் கேட்பார்கள், நீ இவ்வளவு மாறிப்போனதே எப்படி என்று. இந்த கொள்கையை எப்படி நடைமுறைப்படுத்துவது? ஒவ்வொரு நாளும் யாருக்கும் தெரியாமல் ஒரு பழக்கத்தை உருவாக்கிக் கொள்ளுங்கள். அது யாரும் காண முடியாது. ஆனால் அதன் விளைவு வெளிப்படும். ஒவ்வொரு மாதமும் உங்களுக்குள் ஒரு மாற்றத்தை உருவாக்குங்கள். அதை நீங்களே உணரக்கூடியதாக இருக்கட்டும். உங்களின் பழைய உருவத்தை நீங்கள் உடைத்து முன்னேறுங்கள். ஆனால் அதை வெளிப்படுத்தி பிறருக்கு காட்ட வேண்டாம். ஒரு கதை. ஒரு இளைஞன் எப்போதும் கோபத்தில் இருப்பான். ஒவ்வொரு விஷயத்திற்கும் உடனடியாக எதிர்வினை கொடுப்பான். ஒரு நாள் அவன் அமைதியாக ஒரு மாற்றத்தைத் தொடங்கினான். பதிலளிப்பதற்கு முன் மூன்று வினாடிகள் இடைவெளி கொள்வது. மெதுவாக அவனது நண்பர்களும் குடும்பமும் சொல்லத் தொடங்கினார்கள், முன்பெல்லாம் இருந்த மாதிரி இல்லை, இப்போ நீ அமைதியாகவும் சீரியஸாகவும் இருக்கிறாய் என்று. ஆனால் அவன் ஒருபோதும் அறிவிக்கவில்லை, நான் மாறிக்கொண்டிருக்கிறேன் என்று. அவன் அறிவிக்காமல் மாறிவிட்டான். சாணக்கியர் கூறுகிறார், மாற்றம் உண்மையானது எப்போது என்றால் அது பிறருக்கு தெரிந்தாலும் நீங்கள் அதைச் சொல்லாமல் இருந்தபோது. ஏழாம் காரியம், உங்கள் முடிவை இவ்வளவு வலிமையாக்குங்கள். அப்பொழுது மக்கள் உங்கள் ஆரம்பத்தை மறந்துவிடட்டும். மக்கள் உங்கள் பயணத்தின் தொடக்கத்தை நினைவில் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். ஆனால் உங்கள் முடிவை என்றென்றும் நினைவில் வைத்துக் கொள்வார்கள். சாணக்கியர் கூறுகிறார், இப்போது கடைசி காரியத்தை பற்றி பேசுவோம். அதுவே மிகவும் ஆபத்தானது. நீங்கள் வாழ்க்கையில் எத்தனை முறை ஆரம்பித்தீர்கள்? ஒரு முறை உடற்கல்வி மையத்தில் சேர்ந்தீர்கள். ஒரு முறை ஒரு பாடநெறியைத் தொடங்கினீர்கள். ஒரு முறை ஒரு திட்டம் தீட்டினீர்கள். ஆனால் நடுவே விட்டுவிட்டீர்கள். இதுவே உங்களை சாதாரணமாக்குகிறது. ஆனால் வெற்றியாளர்களின் அடையாளம் என்னவெனில், அவர்கள் மீண்டும் மீண்டும் தொடங்குவதில்லை. ஆனால் அவர்கள் உறுதியாக முடிப்பார்கள். ஏன்? ஏனெனில் இறுதி நிறைவேற்றமே உண்மையான அடையாளம். உலகம் உங்கள் முயற்சிகளை அல்ல, உங்கள் விளைவுகளை மட்டுமே பார்க்கிறது. உங்கள் விமர்சகர்கள் உங்கள் தொடக்கத்தை பார்த்து சிரிப்பார்கள். ஆனால் உங்கள் முடிவு அவர்களை மௌனமாக்கும். இன்று உங்களை உதாசீனப்படுத்தும் மக்கள் நாளை உங்களின் பெயரைச் சொல்லத் தொடங்குவார்கள். உங்கள் முடிவை எப்படி மறக்க முடியாததாக ஆக்குவது? ஒவ்வொரு முறை விட்டுவிட வேண்டும் என்று தோன்றும்போது உங்கள் ஏன் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் குறிக்கோளை தினசரி கண்களுக்கு முன் கொண்டு வாருங்கள். தொலைபேசி திரை, கண்ணாடி, குறிப்பு, பதிவேடு. வலியோ சோர்வோ வந்தாலும் உங்களையே சொல்லுங்கள், இப்போது நிறுத்துவதில்லை, இப்போது கதையை முடிக்க வேண்டும்.
ஒரு உண்மை நிகழ்வு. ஒரு இளைஞன் நான்கு முறை தொடக்க நிறுவனம் ஸ்டார்ட் அப் தொடங்கி தோல்வியுற்றான். ஐந்தாவது முறையில் அமைதியாக உழைத்தான். அவன் உருவாக்கிய பயன்பாட்டை ஏப் வெளியிட்டான். மூன்று மாதங்களில் அவன் வருமானம் மாதந்தோறும் பல இலட்சமாக உயர்ந்தது. மக்கள் சொன்னார்கள், நீ அதிர்ஷ்டசாலி. ஆனால் யாருக்கும் தெரியாது, அது அதிர்ஷ்டமல்ல, அமைதியான உழைப்பே. சாணக்கியர் நீதியின் கடைசி மந்திரம். வரலாறு நினைவில் வைப்பது முடித்தவர்களை. நடுவே விட்டுவிட்டவர்களுக்கு யாரும் பெயர் தரமாட்டார்கள். இறுதியாக, இப்போது என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் அந்த ஏழு காரியங்களை அறிந்துவிட்டீர்களே, அவற்றை ஒன்றின் பின் ஒன்றாக அமைதியாகத் தொடங்குங்கள். அதை யாரும் அறியத் தேவையில்லை. அதை யாரிடமும் அங்கீகரிக்கச் சொல்லத் தேவையில்லை. அமைதியின் கதவை திறந்துவிடுங்கள். உலகம் உங்கள் மாற்றத்தால் அதிர்ந்து போகட்டும். சத்தமிடுபவர்கள் கூட்டத்தில் மறைந்து போகிறார்கள். ஆனால் அமைதியாக எரிகிறவர்கள் ஒரு நாள் முழு உலகத்திற்கும் ஒளி தருகிறார்கள். இதுவே சாணக்கிய நீதியின் மிகப்பெரிய பாடம். குறைவாகப் பேசுங்கள், ஆழமாகச் சிந்தியுங்கள், அமைதியாக அப்படிப்பட்டவராக மாறுங்கள். மக்கள் உங்களை பார்த்து அஞ்சும் நிலை வரட்டும். இப்போது உங்கள் கைகளில் எல்லாம் இருக்கிறது. அந்த ஏழு காரியங்கள், அவற்றால் நீங்கள் மற்றவர்களை ஆண்டுகளுக்கு முன்னேற்ற முடியும். அந்த சிந்தனை, அது சாதாரண மனிதர்களிடமிருந்து உங்களை வேறுபடுத்தும். அந்த வழி, அதனால் நீங்கள் பேசாமலேயே மக்களின் சிந்தனையை மாற்ற முடியும். இன்றிலிருந்து யாரிடமும் சொல்லாதீர்கள், நான் என்ன செய்யப் போகிறேன் என்று. அமைதியாகச் செயல்படத் தொடங்குங்கள். ஒரு நாள் வரும். அப்பொழுது உங்களை உதாசீனப்படுத்தியவர்களே உங்கள் பெயரைச் சொல்லுவதில் பெருமை கொள்வார்கள். இந்தச் சொற்கள் உங்கள் உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருந்தால் இந்த உரையை பார்த்துவிட்டுப் போவதை மட்டுமே செய்யாதீர்கள். அந்த ஏழு காரியங்களையும் ஒன்றின் பின் ஒன்றாக உங்கள் வாழ்க்கையில் இறக்குங்கள். மேலும் நீங்கள் விரும்பினால் இப்படிப்பட்ட சாணக்கியர் ஊக்கமூட்டும் உரைகள் முதலில் உங்களுக்கே வர கீழே விருப்பத்தை தெரிவியுங்கள். கருத்துரையில் அமைதியான போர்வீரன் என்று எழுதுங்கள். சந்தாதாரராகி மணியாரச் சின்னத்தை அழுத்துங்கள். ஏனெனில் அடுத்த உரை உங்கள் மனப்பாங்கின் அடிப்படைத் தன்மையையே மாற்றிவிடும். அதை நீங்கள் தவறவிட முடியாது. நினைவில் கொள்ளுங்கள், அமைதியாக உழைக்கும் மனிதர்களே உண்மையான வெற்றியாளர்கள். சாணக்கியரின் நீதிகளை பின்பற்றுவோர்கள் அவர்கள் ராஜாக்கள் அல்ல, சாம்ராட்டுகளாகிறார்கள். அடுத்த உரையில் சந்திப்போம். அதுவரை நினைவில் கொள்ளுங்கள், அமைதியாக இருங்கள், கற்றுக்கொள்ளுங்கள், முன்னேறுங்கள். மற்ற உலகமே தாமாக பின்வாங்கிவிடும். நன்றி நண்பர்களே.